ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வகையான பிரச்சனையும் மலையக தமிழர்களுக்கு வேறு ஒரு வகையான பிரச்சனைகளும் முஸ்லிம் மக்களுக்கு ஒரு வகையான பிரச்சனையும் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த இந்த tamil மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில்தான் ஒரு ஆயுத போராட்டம் உருவெடுத்தது. அந்த ஆயுத போராட்டம் உச்ச நிலையில் இருந்தபோது, tamil மக்களுடைய ஆயுத பலம் இருந்தபோது இந்த நாட்டை ஆட்சி செய்த அரசாங்கங்கள் பல்வேறு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றன. அரசியல் தீர்வு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றது. இரு பதிமூணு ப்ளஸ் என்ற வகையிலே பேச பேசப்பட்டிருக்கின்றது. ஒஸ்லோ தீர்மானங்களெல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் சொல்லுகின்றோம், ஒரு tamil இந்த நாட்டில் tamil பேசும் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது. அதில் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வாக பொருத்தமான ஒரு அதிகார அர்த்தமுள்ள ஒரு அதிகார பகிர்வு ஒன்றை இந்த இந்த நாட்டிலே ஆட்சி செய்கின்ற அரசாங்கம் முன்வைக்க வேண்டும். அந்த ப அதிகார பகிர்வு தொடர்பாக தமிழர் தரப்போடு பேசி அவர்களுடைய விருப்பத்தையும் பெற்று அவர்களுக்கான அந்த தீர்வை முன்வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஈழத் தமிழர்கள் சார்ந்து அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதேபோல் மலையக தமிழர் இந்த நாட்டிலே இருநூறு வருடமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக தூக்கி நிறுத்தியவர்கள் இன்று வரை நிலத்துக்கு சொந்தமான ஒரு சமுதாயமாக அவர்கள் இல்லை. எங்களுடைய கட்சி ஆயிரத்தி எங்களுடைய தாய் இயக்கமான eros அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போது பிரதான கொள்கையில் மலையகத்தையும் இணைத்திருக்கின்றது. மலையக தமிழர்களை நில உடைமையாளராக மாற்ற வேண்டும் என்பதைத்தான் eros அமைப்பினுடைய கொள்கையாக இருந்தது மலையகம் சார்ந்து. அதே தான் நாங்களும் சொல்லுகின்றோம். முதலாவது எங்களுடைய மலையக மக்கள் சார்ந்த உரிமையாக அவர்களை இந்த நில உடைமை சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் அந்த அதை வென்றெடுப்பதற்கான அல்லது அதை மக்கள் மயப்படுத்துவதற்கான அந்த முயற்சிகளிலும் தொடர்ச்சியாக நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம், தொடர்ந்தும் ஈடுபடுவோம். அதே நேரம் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எங்கள் கட்சியினுடைய எங்களுடைய தாய் அமைப்பான eros அமைப்பினுடைய திட்டப்பிரம திட்டப்பிரகடன மாநாட்டிலே மலையகம் சார்ந்து முதலாவதாக அதிகார பகிர்வு முறைமை ஒன்றை நாங்கள் முன்வைத்திருந்தோம். அந்த நேரம் இந்த நாட்டில் இருந்த ஜனாதிபதி அதை பேசுவதற்கு கூட தயாராக இருந்தார். அது மலை மாகாணம் என்ற கோரிக்கையை முன்வைத்து மலையக மக்களுக்கான அந்த அதிகார பகிர்விலே மலையக மக்களையும் இணைத்து கொள்ள வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டே அதை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே இந்த எங்களுடைய பிரதான அரசியல் இலக்காக இலங்கையிலே ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றது என்பதையும், இலங்கையில் இனப்பிரச்சனைக்கு தீர்வான ஒரு தீர்வாக ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு அதுக்கான ஒரு அதிகார பகிர்வு முறைமை ஒன்று கொண்டு வரும்போது அந்த அதிகார பகிர்வு முறைமையிலே மலையக மக்களுக்கும் பங்கு வழங்க வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருக்கின்றோம்.